என்னை அவமானப்படுத்திட்டாங்க, அசிங்கப்படுத்திட்டாங்க, கொச்சப்படுத்திட்டாங்க. அவங்க மேலாம் அவதூறு வழக்கு போடாம விட மாட்டேன்.
தம்பி யார் நீங்க? என்ன பிரச்சனை? எதுக்கு இப்படி சத்தம் போடுறீங்க?
என்ன தெரியாதா?
தெரியல தம்பி, யாரு?
10 வருஷமா நான் இங்கே ஐபிஎஸ்ஸாக இருக்கிறேன், என்ன தெரியாதா?
10 வருஷமா?
ஆமாம்.
சரி, என்ன பிரச்சனை?
என்னை மேடையில் ஒரு ஆள் அசிங்கமாக பேசிட்டாப்புல.
உங்களை மேடையில் அசிங்கமாக பேசுகிற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க?
ஆமாம். என் கடமையை செஞ்சேன்.
கடமையை செஞ்சீங்க.
ஆமாம்.
கடமை தவறாத கண்ணியமிக்க கட்டுப்பாடு மிக்க அதிகாரி போல. சரி ரைட்டு. இந்த அந்த கடமை அப்படின்னு சொன்னீங்களே, அது இந்த ஒருத்தருடைய ஃபோனை திருடி அந்த ஃபோனுக்குள்ள உள்ள ஆடியோலாம் வெளியிடுறது அதான் கடமையா?
அதானே என் வேலை.
ரைட்டு, சரி ரைட்டு. இப்போ இப்படி தான் பேச போகிறீங்க.
ஆமாம், போட்டே ஆவேன்.
அப்போ அவதூறு வழக்கு இந்த மாதிரி ஊர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். Saattai வலைவலிஞர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி.
2 நாளாக நம்ம அஞ்சல் பெட்டியை வந்து விடுப்பு விட்டதுனால கடிதங்கள்லாம் நிறைய குவிஞ்சிருக்கு.
சரி,
அதில் முதல் கடிதமாக நம்ம நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் மேலே வந்து ஒரு அவதூறு வழக்கு வந்து போட்டிருக்காரு வருண்குமார் அவர்கள்,
ஆமாம், வருண்குமார் ஐபிஎஸ் தான் மறந்துட்டியே.
ஐபிஎஸ்.
ஆமாம், அதாவது திருச்சி மாவட்டத்தினுடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ்பி இல்லையா, அவர் வந்துட்டு சீமான் அவர்கள் மேலே நான் வந்து ஒரு கிரிமினல் சூட் ஃபைல் பண்ணிட்டேன், ஏற்கனவே என்னுடைய வழக்கறிஞர் மூலமாக அவருக்கு வந்து நான் வந்து குற்ற நோட்டீஸ் வந்து அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம், ஆமாம்.
அது உண்மையான நமக்கு தெரிலப்பா. அதுக்கு தொடக்கம் எங்கே அமையுது?
இது காளியம்மாக்காவுடைய ஆடியோ லீக்கு.
எஸ், அது ஆடியோ லீக்கு.
ம்.
அந்த ஆடியோ லீக்கை பண்ணது யாரு?
இந்த மாண்புமிகு உயர்மிகு திரு
அவர் தான் குற்றம் சாட்டப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் தான் திருச்சி மாவட்டத்தினுடைய மாவட்ட கண்காணிப்பாளர். அவருடைய கீழே இருக்கக்கூடிய காவல் பணியாளர்களான காவல்துறை அதிகாரிகள் தான் வந்து saattai duraimurugan அவர்களை கைது செஞ்சு கொண்டு போனாங்க. ஃபோனை வந்து பிடுங்கினது யார்?
காவல்துறை
ஆமாம், ஃபோனு யார்கிட்ட இருந்துச்சு?
காவல்துறை
ஆமாம், அப்போ அந்த ஃபோனை வச்சிருந்த அதிகாரிகள் அதனுடைய ஆதாரங்களை எதற்கு பயன்படுத்தியிருக்கணும்? குற்ற வழக்கு போட்டிருக்கீங்க இல்லையா, அந்த வழக்கினுடைய குற்றத்தன்மையை நிரூபிக்கிறதுக்கு அதில் ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு நீங்கள் தேடி எடுத்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்கணும்.
ஒரு
அதை விட்டுட்டு என்ன பண்ணியிருக்காங்க?
யாரோ அல்லக்கை கில்லக்கை
எஸ், அந்த மாதிரி ஆளுங்கக்கிட்ட கொடுத்து இந்தாங்க இதை நீங்கள் வந்து இந்த வேலையை பாருங்க அப்படின்னு. நான் தெரியாங்க, ஒரு காவல்துறை பண்ணுற வேலையா அது?
இல்லை, ஒரு உண்மையான அதிகாரி இதை பண்ண மாட்டாங்க.
இதை மேடைக்கு கீழே இருக்கிற கொஞ்சம் சராசரி அறிவுடைய ஒரு சின்ன பையனை கேட்டுருவோம். இதுக்கு உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான் கேட்டுட்டாரு, அதனால என் மனசு புண்பட்டு போச்சு அப்படின்னு போட்டே அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
அதனால அவதூறு வழக்கு போட்டே ஆகும்.
அதில் என்னமோ அந்த சாதிகள் இல்லையடி பாப்பா, சாதிய குலம் தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நல்லா தான் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் வந்து படித்தவன் கேடு செய்தால் போவான் போவான் ஐயோ என போவான்னு பாரதியார், அதே பாரதியார் பாடியிருக்கிறாரு. அதெல்லாம் அவங்க மறந்துடுறாங்க. முதல்ல ஒரு நேர்மையான அதிகாரியாக இருந்தால் இந்த ஆடியோ லீக்குக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை
ஒரு வலைதளத்தில் ஒன்று போட்டிருக்கலாமே.
ஒரு வார்த்தை அப்படி சொல்லியிருந்தாருனாப்பா பரவாயில்லப்பா, அவர் நேர்மையான அதிகாரி மறுப்பு கொடுத்துட்டாரு, இனிமேல் அவர் குற்றம் சாட்டுறா இருந்தால் ஆதாரத்தோட குற்றம் சாட்டுங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லிடலாம்.
ம். நம்ம ஒரு நேர்மையான ஆளான்னு நம்ம சொல்லுவோம்.
நேர்மையான ஆளும் இல்லையா, அவர் மறுப்பு தெரிவிச்சிட்டாரு.
ம்.
இனி நீங்கள் குற்றம் சொல்லணும்னா நேர்மையாக ஒரு ஆதாரத்தோட குற்றஞ்சாட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம்.
ம்.
எந்த மறுப்பும் சொல்லலை.
அப்போ அமைதி வந்து
ஆமாம், அந்த அமைதிக்கு என்ன அர்த்தம் எனக்கு தெரியல.
ம்.
என்ன இழிவுபடுத்திட்டாங்கன்னு சொல்கிறாரு. நீங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த காவல்துறை அதிகாரிகள் என்ன செய்தாங்க இந்த ஆடியோ லீக் விஷயத்தில் அப்படிங்கிறதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
இல்லையே,
அப்போ உங்களை என்ன பண்ணுவாங்க? ஐயா, உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய காவல்துறையில் ஏதாவது ஒரு ஒழுங்கீனம் நடந்துச்சுன்னா அதுக்கான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியது யாரு?
நம்ம ஐயா தான்
உங்கள் துறைக்குள்ளேயே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க உங்களால் முடியல, நீங்கள் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க போறீங்களா அப்படின்னு 4 பேர் கேட்பாங்க ஐயா. அதையெல்லாம் விட சீமான் அவர்கள் என்ன கேட்டார்?
நல்லா தானே கேட்டிருக்காரு.
ஆமாம், ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு இதெல்லாம் வேலையா அப்படின்னு. உண்மையாகவே அது உங்களுக்கு வேலை.
படிச்சுட்டு இந்த வேலைக்கு வந்திருக்காங்களா?
ஆமாம்
ஐபிஎஸ்ன்றது படிச்சுட்டு வந்த வேலை தான்.
ஆமாம், அந்த வேலையை பார்க்குற நீங்கள் இந்த வேலையை செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பல்பீர் சிங்னு ஒருத்தர் ஞாபகம் இருக்கா?
ஆமாம், பல்ல பிடுங்குறவர்.
ஆமாம், பல் டாக்டரு,
அவர் போலீஸா மருத்துவரா?
டென்டிஸ்ட் ஆக வேண்டியவர், பல் மருத்துவர் ஆக வேண்டியவர் தவறி வந்து இந்த ப்ரொஃபஷன் கட்டாப்ல.
ஓ
அதே மாதிரி இவர் வந்து ஹேக்கர் ஆக வேண்டியவர்.
ஓ
ஏன் ஹேக்கர் ஆக வேண்டியவர் நான் சொல்கிறேன்னா, ஒரு பெண் வந்து இவர் மேலே வழக்கு தொடுத்துருக்காங்க.
ஆ.
அந்த வழக்கில் வந்துட்டு இவர் இல்லீகலாக ஹேக் பண்ணி அந்த பெண்ணுடைய ஆதாரங்களை அழிச்சிட்டாருன்னு சொல்லி இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு. அந்த உண்மையை சொன்னது யாருன்னா தமிழக அரசு.
இது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம்.
1.5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு.
ஓ.
2021 தான் நினைக்கிறேன் அதிகபட்சம்.
ம்.
23ல அந்த வழக்கு முடிவடையுது. எப்படி முடிவடையுது வழக்கு? உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் சமாதானமாக போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லி 11 லட்சம் ரூபாயை அந்த பெண்ணுக்கு இழப்பீடாக கொடுத்த அடிப்படையில் முடிவடையுது. அப்போது நீங்கள் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு இல்லீகலாக அன்எத்திக்கல் ஹேக்கிங் பண்ணீங்க. எத்திக்கல் ஹேக்கிங் கிடையாது, அன்எத்திக்கல் ஹேக்கிங். அப்போ அதுவே தப்பு. அப்புறம் இது வேறு இந்த வேலைக்கு என்ன பேர்? அப்போ உங்கள் மேலே நம்பிக்கை என்ன நம்பிக்கை வரும்? ஒரு எத்திக்கல் ஹேக்கிங், ஹேக்கிங்லேயுமே எத்திக்கல் ஹேக்கிங் இருக்குது. அதாவது நியாயமாக ஹேக் பண்ணி உங்களுக்கான சைபர் செக்யூரிட்டியை பலப்படுத்திக்கிறது. நீங்கள் பண்ண வேலை என்னது? ஆதாரங்களை அழிக்கிறது. அப்போது நீங்கள் ஒரு நேர்மையான அதிகாரின்னு யார் நம்புவா? நீங்கள் டிஃபமேஷன் போட்டால் நீதிமன்றம் என்ன சொல்ல போகுதுன்னு தான் தெரில.
ம்.
பார்ப்போம்.
நம்ம அஞ்சல் பெட்டியில் அடுத்ததாக வந்த கடிதம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பாஜகவுடைய கபிலனை கைது செஞ்சுருக்காங்க
வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர்.
தலைவர். ஏன்னா முதல்வரை வந்து அவதூறாக பேசிட்டாங்களாம்.
முதல் குடும்பத்தையும் சேர்த்து.
ஆமாம்.
இல்லை, எனக்கு என்னன்னா இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு சொல்கிறீங்க. ராதா ரவின்னு ஒரு கேரக்டர். அவர் எந்த கட்சியில் முதல்ல இருந்தார்? திமுக. ஏன் திமுகலேருந்து வெளியேற்றப்பட்டார்? ஒரு நடிகையை அநாகரிகமாக பேசிட்டாருன்னு. அதற்கு பிறகு அவர் எங்கே போனார்னா பாஜகவுக்கு போனார்.
ம்.
இப்போ பாஜகலேருந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அதே தான் பண்ணிட்டு இருக்காரு.
எஸ், அதே தான் பண்ணிட்டு இருக்காரு. அதான் உண்மை. ஸோ இது மாதிரியானதெல்லாம் பேசுவாங்க. இதுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குற இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா திமுக.
ம்.
அங்கேருந்து அவங்க ட்ரைனிங் முடிச்சுட்டு எங்கே போவாங்க? ஃபீல்டுக்கு போயிடுவாங்க. ஃபீல்டு இது பாஜக.
ஆமாம்.
ஸோ இப்போ அப்படி தான் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த விதத்தில் வந்துட்டு பாஜகவில் ஒரு மாவட்ட தலைவர், அவர் பேர் என்னப்பா? கபிலன்.
கபிலன்.
ஆமாம் ஆமாம், நல்ல பேர். வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் கபிலன். அவர் வந்து பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம். பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம்னா இப்போ பட்ஜெட் நடந்து முடிஞ்சிருக்கு இல்லையா?
ஆமாம்.
திமுகவில் கூட வந்து போன ஆண்டுலாம் அந்த கடைசியாக மார்ச் மாதத்தில் வந்து நான் பட்ஜெட் போட்டாங்க.
ம்.
அதன் அடிப்படையில் திமுகவுடைய மாவட்ட நிர்வாகிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா ஊர்லேயும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம்னு போட்டு பேசி இந்த பட்ஜெட்டில் நாங்கள் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கோம், இவ்வளோ நலத்திட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி கடந்த 1ஆம் தேதி கொளத்தூர் தொகுதி இருக்கு இல்லையா, ஐயா ஸ்டாலின் அவருடைய தொகுதி.
ஆமாம், ஸ்டாலினோட தொகுதி.
ஆமாம், அங்கே போய் அவரை பற்றி பேசாமல் வேறு யாரை பற்றி பேசுவாங்கன்ற மாதிரி தான். அங்கே பெரவள்ளூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து மேடை போட்டு மத்திய பட்ஜெட்டினுடைய பொது விளக்க கூட்டத்தை அவங்க நடத்தியிருக்காங்க.
ம்.
சாரி, ஒன்றிய பட்ஜெட்டினுடைய ஆமாம் பொது விளக்க பொதுக்கூட்டம்.
பொது விளக்கு பொது
அதில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து அநாகரிகமாக பேசிட்டாருங்கிறாங்க. நானும் அவர் பேசின வீடியோவை தேடி தேடி பார்த்தேன், கிடைக்கல.
கிடைக்கல.
இப்போ ஒரு கைதுங்கிறீங்க. அநேகமாக பாஜகக்காரர்கள் இதற்கு பிறகு அதை தேடி எடுத்து பரப்புனாலும் பரப்புவாங்க, நமக்கு தெரில.
கண்டிப்பாக.
அதனால் அவங்க அவதூறாக பேசுகிறாங்கன்றலாம் செய்தாங்க. உங்கள் கட்சியில் உள்ளவங்களை எப்போ அடக்க போகிறீங்க?
நம்ம சிவாஜி அண்ணா
அவருடைய டேக்லைன் வேர்டு, அதாவது சீமான் அவர்கள் மேடையில் பேசிட்டாரு, அவர் வந்து இப்படி பேசிட்டாரு அப்படி பேசிட்டாருங்கிறாங்க.
ஆஸ்பத்திரி ஆண்மை இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போங்கடா
யார் சொன்னா?
அண்ணன் தான்.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அண்ணன்.
ஆமாம்.
அப்படி சொல்லியா நீ யாருன்னு தெரிஞ்ச அண்ணனா சீமான் அண்ணன் அவங்க நினச்சிக்குவாங்க, அது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவங்களுக்கு தெரியாது.
இல்லை இல்லை இல்லை. ஆமாம்,
இப்படியெல்லாம் பேசுகிறாங்க இல்லையா? இதற்கு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை என்ன?
கட்சியிலேருந்து விளக்குவாங்க, கூட்டிப்பாங்க,
அப்புறம் திரும்ப அவன் சேர்த்துட்டாங்கல்ல. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து ஆளுநரையும் அவர் பேர் என்ன சைதை சாதிக்கா குஷ்புவையும் பேசிட்டா உடனடியாக கோபம் வந்துடும்.
ம்.
ஏன்னா அவங்கெல்லாம் வந்து பவரில் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் நாம் தமிழர்கள் உள்ள கட்சிக்காரங்களை மோசமாக பேசினாலோ அல்லது இங்கே உள்ள லோக்கல் லீடர்ஸ் ஏதாவது அநாகரிகமாக பேசினாலோ அவங்க என்ன பண்ணுவாங்க, வாயை புத்துட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான வேலைகளை வந்து ஆமாம்.
பிளாஸ்டரி போட்டுருவாங்க.
ஸோ அதெல்லாம் வந்து திமுக பண்ணும். தேடி தேடி யூடியூபர்களையும் இந்த மேடையில் பேசக்கூடிய பெரிய அளவில் வெளிச்சமற்றவர்களையும் கைது பண்ணுறீங்களே. ஹெச் ராஜான்னு ஒருத்தர் இந்த பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்திலையும் கலந்துகிட்டு இருக்காப்புல.
கண்டிப்பாக
அவர் இதுக்கு முன்னாடி கருணாநிதி அவர்களை பற்றி அவர் பேசின வார்த்தை என்னங்கிறது, என்ன பேசினாரு?
கண்டிப்பாக. என்ன பேசினாருன்னா, போவாங்க போவாங்க, காசு கொடுக்க மாட்டாங்க, அந்த காசை வாங்கிட்டு வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி
அதான் ஒரு வீட்டுக்குள்ளே போய் காசு கொடுத்துட்டு உள்ளே போயிட்டு திரும்ப வெளியே வந்து திருப்தி இல்லைன்னு பேசினாருன்னு. அது யாரை பேசினாருன்னு திமுக காரங்க நல்லா தெரியும்.
தெரியும்.
ஆனால் பிடிவாரண்டு பிறப்பித்தும் அந்த ஹெச் ராஜாவை கைது பண்ணுவதற்கு தயங்கியவர்கள் யாருன்னா இந்த திமுக காவல்துறை.
இந்த திமுக ஆட்சி
ஸோ ஆரியர்களுக்கு எதிரான திராவிடம் என்பது ரொம்ப வீரியமாக செயல்படுது தம்பி.
அது அம்புக்கு
என்ன தம்புக்கு
ஆரியத்துக்கு எதிரான திமுக. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை டெல்லிக்கு பால் காவடி. இது
பயணம் போயிருக்காருடா. பால் காவடியில் நீ ஏன் சொல்ற? பால் காவடி எடுக்கிறதுக்குலாம் டைம் வரும். அதெல்லாம் வந்து மற்றவங்களாம் எடுக்க வைப்பாங்க, இவங்களாம் எடுக்க மாட்டாங்க. சரி, அதை விட டெல்லிக்கு பயணம் போயிருக்காருங்க. மீனவர்களுடைய அந்த படுகொலை எங்க ராமநாதபுரம் தங்கச்சி மட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மீனவர் எப்பவும் நடக்கிறது தானே.
ம். கண்டிப்பா.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை கடந்த ஒரு 20 ஆண்டு காலமாக சகஜமாக நடந்துட்டு இருக்க விஷயம். அந்த மீனவருடைய படுகொலை மற்றும் அந்த மீனவருடைய கைது இதையெல்லாம் கண்டித்து வந்து இங்கே போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அண்ணன் என்ன பண்ணுறாருன்னா இங்கேருந்து அங்கே போய் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாப்புல.
என்ன பண்ண போறது?
இந்திய இலங்கை கூட்டுக்குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குப்பா, நடவடிக்கை குழுன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அந்த குழுவை கூட்டி ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. ஏன்னா அந்த குழுவை வந்து நீங்கள் கூட்டவே இல்லை அப்படின்னு ஏற்கனவே செல்வ பெருந்தகை வந்து ஒரு முறை வந்து குற்றச்சாட்டுலாம் தெரிவிச்சிருந்தார்.
ஓ, புழு கூட நவரும், இந்த குழு நவராது அப்படின்னுவாங்களோ?
அது வந்து ஸ்டாலினுக்கு மட்டுமல்ல, அது வந்து மோடி அவர்களுக்கும் பொருந்தும்.
பொருந்தும்.
அந்த விதத்தில் வந்து அந்த குழுவை வந்து கூட்டி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. துணை தூதரகத்துக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இலங்கை துணை தூதரகம் அதன் மூலமாக இப்போ சென்னையில் இருக்கு இல்லையா, நுங்கம்பாக்கத்தில் இருக்குல்ல, அது மூலமாக கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க.
ம். ம்.
இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
தெரியல.
எப்பவும் போல என்ன பண்ணுவீங்க, ஒன்றும் கிடையாது.
அதே தான்,
அதான் உங்களுக்குலாம் நான் என்ன பண்ணியிருக்கேன்? ஒன்றும் பண்ணல.
ஒன்றும் இல்லை, அதே தான் போய் சொல்லு.
அதே தான் இவங்களுக்கும் அந்த மாதிரி தான் இப்போ பண்ண போகிறாங்க அப்படின்றது நல்லா தெரியுது. வேற ஒன்றும் கிடையாது. கடந்த முறை பிரிட்ஜோ அப்படின்னு ஒரு மீனவர், பிரிட்ஜோ, அவரும் இதே ராமேஸ்வரத்தை சேர்ந்தவர் தான்.
ம்.
அவர் இறந்து போனார். இறந்து போனதுக்கு இவங்க என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ணல. ஸோ இப்படி தான் அப்படியே அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ராமநாதபுரத்தில் ஒரு கூட்டம் போட்டு பேசும்போது அண்ணாமலை என்ன சொல்கிறாரு? நான் நரேந்திர மோடி அவர்கள் வந்து உங்களுடைய படகுல உங்களோட கடலுக்கு வந்து வர்றாரு, மீன் பிடிக்க, ஐ மீன் அதாவது நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீங்க, பயப்படவே பயப்படாதீங்க, உங்களோட வந்து இருக்காரு அப்படின்னு.
மீன் பிடிக்கியா? ம். ம்.
இந்த கடந்த 2024 14லேருந்து 24 வரைக்குமான காலகட்டத்தில் எத்தனை படகுகள் கைப்பற்றப்பட்டுச்சு, கைது செய்யப்பட்டுச்சு?
கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்டு
ஆமாம், 100க்கும் மேற்பட்ட படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டு ஏலம் விடப்பட்டிருக்கு.
தமிழர்கள் நிறைய பேர் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க.
இல்லை, ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி கொல்லப்பட்டிருக்காங்க.
ம்.
அதாவது அதுக்கு முன்னாடி 2014க்கு முன்னாடி சுடப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகம்னா, 2014க்கு பின்பு கைது செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகம்.
ம். ம்.
கொலை செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. ஆனால் கைது செய்யப்படுறதுங்கிறது பெரிய உரிமை மீறல் தான். நீ எப்படா ஏன் மீனவனை கைது பண்ணலான்னு கேட்கணும்.
கேட்க மாட்டாங்க.
ஆமாம், நான் உனக்கு இன்னொரு கூடுதல் தகவல் சொல்கிறேன். நம்ம மீனவர்கள் மட்டும் தான் அங்கே இருக்காங்கன்னு நினைக்காத.
ம்.
குஜராத் மீனவர்கள் இருக்காங்க தெரியுமா? அவங்க வந்து பாகிஸ்தான் சிறையில் இருக்காங்க. ஐயா நரேந்திர மோடி 56 இன்ச்சு மார்பு இருக்கு இல்லையா, அது அவ்வளோதான் பவர்ஃபுல்.
ஆமாம். ஓ.
பெரிய பவர்லாம் ஒன்றும் கிடையாது. இங்கே உள்ள மீனவர்கள்ட்ட வந்து குஜராத்தில் உள்ள மீனவர்களை எங்கே பண்ணுவாங்க? பாகிஸ்தான் மீனவர்களை பிடிச்சிக்கிறாங்க. அங்கே உள்ள மீனவர்களை இவங்க பழி வாங்குறதுக்காக பிடிப்பாங்க.
ம்.
ஸோ இவங்க திருந்த மாட்டாங்க. இறையாண்மையை பாதுகாக்கிறது, தன்னுடைய மக்களை பாதுகாக்கிறது என்னென்னு சத்தியமாக தெரியாது. அதனால ஒரு டிப்ளமேட்டை வந்து வெளியுறவுத்துறை அமைச்சராகட்டும்னு சொல்லி பெருமையாக நினச்சிக்காதீங்க. உங்களுடைய வெளியுறவு அந்த உறவு அப்படிங்கிறது வந்து இவ்வளவு மோசமாக தான் இருக்குது.
அடுத்ததாக நம்ம அஞ்சல் பெட்டியில் வந்த தகவல் என்ன அப்படின்னா, அண்ணன் எப்போ சாவான், திண்ணை எப்போ காலியாகும் அப்படின்ற ஒரு சர்ச்சை போயிட்டுருக்கு.
ம் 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 யாருப்பா அவ்வளோ வயசான ஆள் யாரும் இருக்காங்களா? ஆ ஆ
தமிழ்நாடோடைய பாஜக தலைவர் அண்ணாமலை
மறுபடியும் அவர் தானா? ஆ
பதவி பறிபோ போகுது அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சை.
பதவி பறி போகுது. என்ன பதவி? என்ன பதவியில் இருக்காரு? என்ன பதவியிலுமே அவர் இல்லையா?
மாநில தலைவர்.
அது ஒரு பதவி. சரி ரைட்டு, பதவி இருந்துட்டு போகுது.
ஓ. ம். ம்.
அதுலேருந்து பறி போகுதாமா?
பறி போகுதா இருக்கலாம்.
ஒரு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்க போகிறாங்களோ?
ஆளுநர் கொடுத்தாலும் கொடுப்பாங்க.
ஏற்கனவே ஒருத்தர் தான் தெலுங்கானால ஆளுநராக போட்டீங்கல்ல, அப்புறம் என்னங்க எத்தனை பேருக்கு தான் ஆளுநர் கொடுப்பாங்க? அவர் பேர் என்ன? இல கணேசன், அவர் ஒரு ஆளுநர். அதற்கு பிறகு ஐயா அவர் பேர் என்ன? கோவை சிபி ராதாகிருஷ்ணன், அவர் ஒரு ஆளுநர். அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் ஆளுநராக இருந்து முடிச்சுட்டாங்க.
ஏன் எஸ்டி ராஜாவை போடவே இல்லை?
அவருக்கு அந்த பதவியெல்லாம் பிடிக்காது. அவர் வந்து ரொம்ப டீசென்ட் காய், அவர் வந்து ரொம்ப நல்லவர்.
ஐயோ. ஆ.
அதனால அவருக்கு இந்த பதவியெல்லாம் பிடிக்காது.
பிடிக்காது,
ஆளுநர்னா என்னது? போய் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு தலைவலியாக இருக்கணும். அதெல்லாம் அவர் பண்ண மாட்டார்.
தலைவலி
தலைவலியாக இருக்கணும், அதெல்லாம் பண்ண மாட்டார். சரி, இப்போ என்ன அவருக்கு என்ன பதவி போகுதுன்ற, அப்புறம் மத்திய அமைச்சர் பதவி தானே என்னது?
கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு வந்து அண்ணன் வந்து ஒரு கம்பீரமான ஆள்,
சரி, அடுத்த பதவி கம்பீரமான ஆள், அநேகமாக கர்நாடகா. ஆ
ஆக்டிவான ஆள், யாத்திரையெல்லாம் போயிருக்காரு. அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் வந்து கட்சியே வளர்ந்துருக்குன்னா பார்த்துங்களா.
எவ்வளோ சென்டிமீட்டர்? ஒரு உன் தாடி அளவுக்காக வளர்ந்துருக்குமா? ஓ ஐயோ, அவ்வளோ வளர்ந்துருச்சா? சரி ரைட்டு. இப்போ நான் என்ன கேட்குறேன், அவருக்கு பதிலாக யார் தலைவர் ஆக போகிறா? அதுதான் கேள்வி.
அடுத்த கட்ட நடவடிக்கையில தான் தெரியும் அது.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்னை பொறுத்தவரை வானதி ஸ்ரீனிவாசன் ஆவாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ ஏற்கனவே வந்து அண்ணாமலை ஒரு கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர் தான். அவரை தூக்கிட்டு அவர் இடத்துல இன்னொருத்தர் வைக்கும்போது கோவப்பட்டுறக்கூடாது மக்கள். அப்போ என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க?
அதே இடத்த சேர்ந்த இன்னொருத்தர் தான் எடுத்து வைப்பாங்க.
கண்டிப்பா
அப்படி வந்து வானதி சீனிவாசன் அவங்க ஒரு எம்எல்ஏ, இப்போ கோவை தெற்கு தொகுதின்னு நினைக்கிறேன், அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருக்காங்க. அப்போ அந்த இடத்த சேர்ந்த ஒருத்தரை வந்து தலைவராக்கும் போது இன்னும் பிரைட் ஆவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
பிரைட் ஆகும் அப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.